ஒரு மனிதர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து ஜிக்ர் ஓதிக்கிட்டே இருக்கார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, காலை நேரம் ஆயிற்று, இந்த நேரத்தில் எல்லோரும் அத்தனை நபர்கள் வணிகத்துக்காக வியாபாரத்துக்காக போயிருக்க வேண்டுமே, இந்த மனிதர் மட்டும் ஏன் உட்கார்ந்து என்ன செஞ்சிட்டு இருக்காரு, ஓதிக்கிட்டு இருக்காரு, ஜிக்ர் படிச்சுக்கிட்டு இருக்காரு, என்னதான் அப்படி செய்வார்னு சொல்லி சஹாபாக்கள் இடத்துல கேட்கும்போது சொன்னாங்க சஹாபா பெருமக்கள், யார சொல்லல, இந்த மனிதர் உட்கார்ந்து உள்ளே ஜிக்ர் செய்கிறாரே, இவருக்கு ஒரு சகோதரர் இருக்கிறார், இவருக்கு ஒரு சகோதரர் இருக்கிறார், அந்த சகோதரர் இவருக்கு பகரமாகவும் என்ன செய்கிறார், சம்பாதிக்கிறார், அவர் வியாபாரத்தில் இருக்கார், இவருடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்வார்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன ஹதீஸ், இந்த வார்த்தை ஹதீஸ் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, இந்த மனிதரை விட அந்த மனிதர் சிறந்தவர். உள்ளே உட்கார்ந்து அல்லாஹ் அல்லாஹ் என்று ஜிக்ர் செய்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதரை விட இவருக்காகவும் இவருடைய குடும்பத்திற்காகவும் வெளியே சம்பாதிக்கிறார் அந்த சகோதரர், அவர் சிறந்தவர்.